ஸ்ரீகுருப்பியோ நம வாக்கர்த்தா விவசம்பிருத்த வாக்கர்த்தா பதிபக்தகே பதிபக்தே ஜெகதப்பிதரௌ பார்வதி பரமேஸ்வரம் பரமேஸ்வர எல்லாம் எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்வர்ணாம்பிகை அம்பாசம் மீது வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீதேவி பூதேவி சீக பிரசன்ன வெங்கடேச பெருமாளுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே நமஸ்காரங்கள் ஜெய வராகி ஜெய ஜெய் வராகி சுதர்சன ஜெயந்தி சுதர்சன ஜெயந்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும் சுதர்சன சக்கரம் பெருமாளுடைய கையில இருக்கக்கூடிய சக்கரத்துக்கு ஒன்னு சங்கு இன்னொன்னு சக்கரம் இடதுகையில இருக்கிறது சங்குனா வடதகையில இருக்கக்கூடியது சக்கரம் அந்த சங்குக்கும் சக்கரமும் திருநாமம் இது மூணு தான் பெருமாளுடைய வடிவம் பெருமாளே தேவையில்லைங்கிறாங்க பெரிய திருவடி எதுனா இந்த மூணு தான் பெரிய திருவடிங்கிறாங்க சங்கு சக்கரம் திருநாமம் இது மூணும்தான் பெரிய திருவடி இது மூணே பெருமாளுடைய சுரூபம் இதுவே இதை வணங்கினாலே நம்ம வைகுண்டம் போகலாங்கிறாங்க அப்ப அந்த அளவுக்கு அந்த சுதர்சன சக்கரத்துக்கு வீரியம் அதிகம் அந்த சக்கரம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து இந்த பூமி சுற்றக்கூடிய ஸ்பீடை விட பல ஆயிரம் மடங்கு ரொம்ப வேகமா சுத்தின்னு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சுதர்சன சக்கரம் தான் அது எந்த அளவுக்கு வேகமா இயக்கு இயங்கி கொண்டிருக்குதோ அதை போலத்தான் பிரபஞ்சமும் இந்த அண்ட சராசரங்களும் அந்த சுதர்சன சக்கரத்தின் இயக்கத்தினாலே தொடர்ந்து நாம் எல்லாம் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் பொதுவா அந்த யாருக்கெல்லாம் தன்னுடைய பக்தர்களுக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் விளைகிறதோ ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க நம்ம கிட்ட அவங்களுக்கு கடுமையான ஒரு சூழ்நிலை ஒரு செய்வனை செஞ்ச மாதிரி ஒரு மனசு கஷ்டம் செய்வனை இருக்கோ இல்லையோ சில பேருக்கு உண்மையிலே செய்வனை இருக்கும் சில பேருக்கு இருக்காது ஆனால் அதுக்கு சமமான துன்பம் இருக்கும் இல்லது அடுத்த அடுத்த அடுத்து அவங்க வீட்டில் ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் நடந்துக்கிட்டே இருக்கும் ஆஸ்பத்திரி போயிட்டே இருப்பாங்க அம்மா போவாங்க புள்ள போவாங்க கணவர் போவார் மாமனார் மாமியார் தொடர்ந்து மருத்துவ செலவுகள் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் நடந்துகிட்டே இருக்கும் அப்படி இல்லைன்னா வீண் விரயங்கள் காசு பணம் நஷ்டமாகிக்கிட்டே இருக்கும் தம்பிக்கு கொடுத்தேன் தம்பி பிஸ்னஸ் பண்ணுறான்னா கணவர்கிட்ட வந்து வாங்கி கொடுத்தேன் தம்பி வீண் பண்ணிட்டான் இப்ப வீட்டில் ஒரே சண்டையா இருக்கு எங்களுக்கும் அவனுக்கும் ஒத்து போல நானே குடும்பம் பண்ண முடியாது அப்போது இதெல்லாம் வீண் விரயங்கள் தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கிறது சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறது அதனால வரக்கூடிய மனக்கசப்பு பந்தங்களில் ஏற்படக்கூடிய ஏமாற்றம் பிரிவினைகள் இதெல்லாம் இந்த கால நேரத்தை நீங்கள் ஜெயிக்கணும்னா கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் ஒரு கார்பரேட் நிறுவனமாக இருக்கும் பெரிய கார்பரேட் நிறுவனமாக இருக்கும் இந்துர் மத்திய பிரதேசத்தில் இந்துர் அப்படிங்கிற கேபிட்டல் நினைக்கிறேன் அந்த இடத்துல ஒரு பெரிய கம்பெனி அவங்களுக்கு ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலை அரசாங்கத்துக்கு அவங்களுக்கு ஒரு கடுமையான சூழ்நிலை நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஜிஎம் அவங்க வந்து நம்ம பதிவுகளை பார்த்துட்டு நம்மளை இன்வைட் பண்ணி விஷயத்தை தெரிஞ்ச உடனே சொன்ன உடனே அவர் ஆச்சரியப்பட்டுட்டார் சாமி நீங்க எப்படியோ நான் இதை அப்படியே எம்டிட்ட சொல்றேன் ஏன்னா நமக்கு இத்தி தெரியாது நான் இதை அப்படியே எம்டிட்ட சொல்றேன் சொல்லிட்டு உங்களை கூப்பிட்றேன்னு சொன்னார் கரெக்டாக ஒன் ஹவர்ல கூப்பிட்டாங்க ஒரு நாலு நாள் அப்பாயின்மெண்ட் கழிச்சு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு நேராக கொண்டு போயிட்டு பார்த்தோம்னாக்கா சொன்னபடியே பிரச்சனை அப்போ பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் ஆனாலும் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அல்லது வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம என்ன எழுதி தருவோம்னா அவங்க இது செஞ்சால் இது தீர்வு கிடைக்கணும்னா நம்ம அவங்களுக்கு சொல்வது உண்டு அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி இப்போ அவங்களுக்கு எந்த தசை நடக்குது இதெல்லாம் ஒரு கால்குலேஷன் செஞ்சு நம்ம சொல்வது உண்டு சுதர்சன ஹோமம் நீங்க வீட்டுல பண்ணுங்க சில இடத்துல அதை வீட்டுல பண்ணக்கூடாது ஏன்னா அது எதிரியை நோக்கி செய்வதா இருந்தா செய்யணும் அதுவே பிரார்த்தனையாக இருக்குமே ஆனால் அதை வீட்டுல பண்ணலாம் அது நிறைய வித்தியாசம் இருக்கு அதுல சாதாரணமா சுதர்சன ஹோமத்தை சக்கர வடிவம் அது அதை வந்து வீட்டுல போய் செய்யறது சிறப்பா இருக்காது புரியுதுங்களா ஆனா அதையே ஆலயத்துல செய்யும்போது இன்னும் சிறப்பு அப்போ உங்க ஜாதகம் அவங்க ஜாதகம் அப்படி இருந்தது அதனால செஞ்சு வச்சோம் அப்போ ஒரு சாதாரணமாக ஒரு கடுமையான சூழ்நிலை காலத்தை ஜெயிக்கணும் காலத்தை ஜெயிக்கணும்னா இந்த சுதர்சன சக்கரம் இந்த சுதர்சன ஹோமம் வீட்டிலேயோ கம்பெனிலேயோ செய்வியர்களே ஆனால் செய்வோமே ஆனால் உடனடியாக அதுக்கு ஒரு நல்ல சுப பலனை அந்த பெருமாள் சக்கரம் கொடுக்கும் எப்படி நம்ம சைவத்துல வந்து ஸ்ரீ சக்கரம் இருக்கோ அதை போல சுதர்சன சக்கரம் சுதர்சன சக்கரங்கிறது ஒன்றும் இல்லைங்க நம்ம அருகோணம் தான் அருகோணம்னா என்னங்க ஷட்கோணம் முருகருக்கு போடுறோம் இல்லையா சரவணபவ அதேதான் அங்கேயும் இந்த அருகோணம் இல்லாம ஷட்கோணம் இல்லாம எந்த இயந்திரமும் கிடையாது நல்ல முருகனுக்கு ஏன் நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் தமிழ் கடவுள்னு சொல்றோம்னா அருகோணம் ஷட்கோணம் இல்லாம எந்த இயந்திரமும் கிடையாது அது வாஸ்துவானாலும் காளியானாலும் ஆனாலும் சிவபெருமானானாலும் பலிபீடம் ஆனாலும் கோபுரங்கள் ஆனாலும் சிறு சிறு தெய்வங்கள் ஆனாலும் உசந்த தெய்வம் ஆனாலும் ஷட்கோணம் போட்டாதான் எந்திரம் அப்போ அந்த ஷட்கோண வடிவில் அது கோலம் போட்டோ அல்லது வெண்ணெயிலையோ அதை அலங்கரித்து அதை செய்யறதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது சப்போஸ் நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கீங்க எனக்கு நீங்கள் சொல்கிற ட்ரபுள் இருக்குங்க சாமினாக்கா நாம அதை தாராளமாக உங்களுக்காக செய்து கொடுப்போம் கவலை வேண்டாம் அதுக்கான கோவிலை தேர்ந்தெடுத்து நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு அதை செஞ்சு கொடுப்போம் உங்களுக்கு அதை லைவே போட்டு காமிச்சிருவோம் அப்போ சக்கர வடிவம் போட்டு அந்த சுதர்சன சக்கரம் சுதர்சனாய வித்மகே சக்கரராஜாய மிக தன்னோ பிரச்சோதயா எப்படி நாம வந்து நரசிம்ம இப்போ இந்த சுதர்சனரை பொறுத்த எல்லா பெருமாள் ஆலயத்திலும் இந்த சுதர்சனருக்கு தனி சன்னதி உண்டு இது சுதர்சனருக்கு என்ன விசேஷம்னா ஒரு பக்கம் ஒரே கல்லுல ஒரே ஸ்டோன்ல ஒரு பக்கம் நரசிம்மர் இருப்பாரு மறுபக்கம் சுதர்சன மூர்த்தி இருப்பார் இந்த சுதர்சன மூர்த்தி இருக்கும் முகம் கிழக்கு முகமாகவும் நரசிம்மர் இருக்கும் முகம் மேற்கு முகமாகவும் இருக்கும் ரெண்டு பக்கமும் தரிசனம் செய்யக்கூடிய வகையில அதை அமைச்சிருப்பாங்க அப்போ கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரமூர்த்திக்கு சாதாரணமாக நீங்க தீபம் விட்டு வழிபாடு செய்து வந்தாலே உங்களுக்கு இல்லைங்க எந்த வினையும் உங்களை ஒன்றும் செய்யாது தினந்தோறும் அந்த சுதர்சன சக்கரமூர்த்தியை தரிசனம் செய்தாலே உங்களுக்கு எந்த எதிரியும் உங்களுக்கு இருக்க முடியாது அப்பேற்பட்ட அந்த சுதர்சனர் இதனுடைய பெருமைகளை சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம் அப்பேற்பட்ட அந்த சுதர்சன ஜெயந்தி சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி ஆணி மாசம் வளர்பிரை தசமி திதியில் வருகிறது இதுக்கு வந்து திதிதான் கணக்கு திருநட்சத்திரம்னா சித்திரை நட்சத்திரம் ஆனா சக்கரத்தாழ்வாருக்கு திதிதான் கணக்கு வளர்பிரை தசமி திதி இது ஜூலை மாதம் அஞ்சாம் தேதி சனிக்கிழமை வருகிறது அந்த சக்கரத்திற்கு வழிபாடுகள் அந்த சக்கரத்திற்கு திருச்சக்கரம் திகிரி திகடம் அப்படிலாம் வெவ்வேறு பெயர்கள் உண்டு காகபுஜண்டர் தனக்குரு கஷ்டம் ஏற்பட்ட போது ஊழிகாலத்தின் போது இந்த சக்கரத்தை அவர் தாண்டினார் என்பது காகபூஜன்ற வரலாறுலே சொல்லப்படுகிறது அப்ப சாதாரண மனித வாழ்க்கையில் சாதாரண மனித வாழ்க்கையில் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே உங்களுக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் வருது கஷ்ட நஷ்டங்கள் வருது அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் வீட்டில் நான் சொன்ன மாதிரி வீடு சரியில்லாமல் இருக்கு இடம் சரியில்லாமல் இருக்கு இடதோஷமா இருக்கு குடியிருக்கிற வீடு சரியில்லை சாமி அந்த வீடே ஒரு மாதிரியாக இருக்கணும் நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கு அப்படி இல்லைன்னா வீடு சரியில்லை சாமி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியே இல்லாமல் இருக்கு கொஞ்சம் நீங்கள் ஒரு முறை வந்து எனக்கு அந்த சுதர்சனம் பண்ணி கொடுத்துட்டு போங்க இந்த மாதிரிலாம் நிறைய அன்பர்கள் நம்ம இடத்துல கேட்பது உண்டு அப்போ குடும்ப கஷ்டங்கள் அந்த அடுத்த அடுத்த வீண் விரயம் பைசா தங்க மாட்டேங்குது எவ்வளோ சம்பாதிச்சாலும் வீண் செலவு வருது பணங்காசு தங்க மாட்டேங்குது அல்லது கொடுத்த காசு ஏமாற்றங்கள் மெயினாக ரெண்டு விஷயம்தான் ஒன்று ஹெல்த் இஷ்யூஸ் உடல்நிலை பாதிப்பது இன்னொன்று ஏமாற்றம் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனை எதிரியை நீங்கள் ஜெயிக்கணுமா அவனை ஒன்றுமே பண்ணவானா சுதர்சன சக்கர தாழ்வார் வழிபாடு செய்வீர்களேயானால் நிச்சயமா நீங்க சக்கர தாழ்வார் உங்களை ஜெயிக்க வைப்பாரு தான் இந்த சுதர்சன ஹோமம் அப்பேற்பட்ட சுதர்சன ஜெயந்தி இந்த ஜூலை மாதம் அஞ்சாம் தேதி நம்முடைய ஆலயத்தில் மிக சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது அதற்கான பிரீஃபா விரிவா ஏற்பாடுகள் செய்துள்ளோம் காத்தால ஒன்பது மணிக்கு சனிக்கிழமை காத்தால ஒன்பது மணிக்கு திருமஞ்சனம் நடைபெறும் சக்கர தாழ்வா இருக்கும் நரசிம்மருக்கும் திருமஞ்சனம் நடைபெறும் அபிஷேகம் அலங்காரம் சாயந்திரம் பிரம்மாண்டமான முறையில் அந்த சக்கர கோலத்திலே யாக சாலை அமைத்து யாக வேள்வி அமைத்து சுதர்சன ஹோமம் நடைபெறுகிறது உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே எளிமையான கட்டணம் ரூபாய் ஆயிரம் மட்டுமே நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரிதான் வாய்ப்பு இருக்குமே ஆனால் ரூபாய் ஆயிரம் மட்டும் செலுத்தி தாராளமா நீங்க இந்த சுதர்சன ஹோமத்தில் பங்கு பெறலாம் அப்படி இல்ல உங்களுக்கே நீங்களே இந்த ஆச்சாரியனா இருக்கீங்க வேதங்கள் தெரியுது மந்திரங்கள் தெரியுது சுதர்சன காயத்ரி எனக்கு தெரியும் ஓம் க்ளீம் கிருஷ்ணாஜ ஜ கோவிந்த அஜ கோபீ ஜன அஜ பராஜ பரம புருஷாஜ பரமாத்மனேம் पर कर्म मंत्र अस्त्रशस्त्राण संवर संहर मृत्योर्मो झमो झजा ओं नमो भगवते श्री सुदर्शनाय धीत्रे ज्लादनाय सर्वीक्षोपनहराय हुम पट्रहणे परोतिषे सहस्रार हुम स्वाहा सुदर्शनाय वित्महे

இல்ல உங்க அருகாமையில் ஏதேனும் ஆலயங்கள் இருக்குமே ஆனால் அங்க சக்கரத்தார அபிஷேகத்துல கலந்துக்கலாம் அல்லது அங்க ஏதாவது யாகம் நடக்குது நான் இங்கேயே நடக்க சாமி நான் எங்கேயே கலந்துக்கிறேன்னா தாராளமா அங்க போய் கலந்துக்கலாம் அப்ப உல எனக்கு மட்டும் தனியா செஞ்சு கொடுங்க சாமி இங்க வந்து செஞ்சு கொடுங்க இல்லைன்னா இங்க தனியா செஞ்சு கொடுங்கன்னா நம்ம என்னைக்கு பண்ணலாம்னு சொல்லுங்க ஏன் ஜாதகப்படி செய்யலாம் எந்த மாதிரி எல்லாம் அன்றைய தினம் வழிபாடு செய்வீர்களே ஆனால் எதிரிகளே இருக்க மாட்டாங்க எதிரிகளுடைய தொந்தரவே உங்களுக்கு இருக்காது தைரியம் அதிகரிக்கும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நல்லபடியாக நீங்க வாழ முடியும் நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு ஜூலை ஐந்தாம் தேதி சுதர்சனர் ஜெயந்தி சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி சுதர்சன ஹோமம் நடைபெறுகிறது அனைவரும் வாரிற்கு இருந்தபடியே கலந்து கொள்ளலாம் கீழ் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நம சிவாயம் ஜெய் வராகி ஜெய ஜெய் வராகி